இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அரஃபா நாள்னா என்ன, அரஃபா மைதானத்தின் முக்கியத்துவம் என்ன, அரஃபா நாளோட சிறப்புகள் என்னென்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அரஃபா நாள் என்னன்னு இப்போ பார்க்கலாம். அரஃபா நாள் என்பது சங்கையான 4 மாதங்களில் உள்ள துல்ஹஜ் மாதமாகிய 9ஆம் நாளை குறிக்கும். இஸ்லாமிய வரலாற்றில் மிக சிறந்த நாளாகிய இந்த நாள் தான் அரஃபா நாள். அன்றைய நாளில் தான் ஹாஜிகள் அரஃபா என்னும் இடத்தில் ஒன்று கூடுறாங்க. அரஃபா மைதானத்தை பொறுத்தவரை எப்போதும் வெறுமனே வெட்ட வெளியாக காட்சியளிக்கும். ஆனால் துல்ஹஜ் மாதம் 9வது நாளில் ஹாஜிகள் ஒன்று கூடும்போது அந்த அரஃபா மைதானம் முக்கியத்துவம் பெறுகிறது. அரஃபா தினத்தோட மாண்புகள் என்னன்னு பார்க்கலாம். அரஃபா தினம் என்பது ஹிஜ்ரி ஆண்டின் 12ஆம் மாதமான துல்ஹஜ் பிறை 9ஆம் நாளன்று கடைபிடிக்கப்படுகிறது. அது வரலாற்று சிறப்புமிக்க தினம். அன்றைய நாளில் தான் எல்லாம் வல்ல அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இஸ்லாமிய மார்க்கம் எனும் வாழ்வியல் நெறியை முழுமைப்படுத்தினான். அல்லாஹ் தன் திருக்குரானில் கூறுறான், இன்று உங்களது மார்க்கத்தை உங்களுக்காக நான் முழுமையாக்கி விட்டேன், எனது அருட்கொடையையும் உங்கள் மீது நான் நிறைவு செய்து விட்டேன், இன்னும் உங்களுக்காக இஸ்லாத்தை உங்களது மார்க்கமாக ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று திருக்குரானில் சொல்லியிருக்கான். அரஃபா தினத்தை விட சிறந்த நாள் வேறு எதுவுமே கிடையாது. மற்ற தினங்களை விட அன்றைய தினத்தில் அதிகமான நரக கைதிகளுக்கு எல்லாம் எல்லாம் வல்ல அல்லாஹ் விடுதலை அளிக்கிறான். அல்லாஹ் அடியார்களிடம் நெருங்கி வந்து அவர்களின் மாண்பு குறித்து வானவர்களிடம் பெருமை பாராட்டுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அரஃபா மைதானத்தோட முக்கியத்துவம் என்னன்னு இப்போ பார்க்கலாம். அரஃபா என்பது மக்காவிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு மைதானம். ஹாஜிகள் துல்ஹஜ் மாதம் 9ஆம் நாள் காலையிலிருந்து சாயங்காலம் வரை அங்கே தங்கியிருப்பது கட்டாய கடமையாகும். இஹ்ராம் உடையோடு ஹாஜிகள் அல்லாஹ்விடம் கையேந்தி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்க வேண்டும். அரஃபா மைதானத்தில் குறிப்பிட்ட இடத்துல தான் தங்க வேணும் அப்படின்லாம் கிடையாது. அரஃபா மைதானத்தின் எந்த ஒரு இடத்தில் வேண்டுமானாலும் தங்கலாம். துல்ஹஜ் 9வது நாளில் சுபு தொழுகை தொழுதுட்டு சூரியன் உதயமான பின்பு மினா எனும் இடத்திலிருந்து அரஃபாவை நோக்கி புறப்பட வேண்டும். அரஃபாவிற்கு வந்து சேர நண்பகலாகி விடும். இந்த நண்பகல்ல இருந்து மறுநாள் அதிகாலை வரைக்கும் அரஃபா மைதானத்தில் தரிபடுவதன் மூலம் புனித ஹஜ் நிறைவேறிவிடும். அதான் ஹஜ். ஹஜ் என்பதே அரஃபால தங்குறது தான். துல்ஹஜ் 10ஆம் இரவில் அதிகாலைக்கு முன்பு ஒருவர் அரஃபாவுக்கு வந்துவிட்டால் அவர் ஹஜ்ஜை அடைந்து கொள்வார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க. அதாவது அரஃபா முஸ்லிம்களுக்கு கற்பிக்கும் பாடம் என்னன்னா, இஸ்லாமிய அடிப்படை தவறாது கட்டொழுங்கை மீறாது வாழ வேண்டும். முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு சகோதரத்துவ உணர்வோடு சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஒற்றுமையாக வாழ வேண்டும். ஷைத்தான் அவர்களை பார்த்து ஏமாற்றம் அடைய வேண்டும். அரஃபா நோன்பின் சிறப்புகள். அரஃபா தினத்தில் ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் துல்ஹஜ் மாதம் பிறை 9ஆம் நாள் நோன்பு நோற்பது சுன்னத்தான காரியமாகும். புனித ஹஜ்ஜில் ஈடுபடும் ஹாஜிகள் அரஃபா தினத்தில் அதிகம் அதிகம் நன்மைகள் பலவற்றை புரிவதற்கும் விவேகத்துடனும் புத்துணர்ச்சியுடனும் செயல்படுவதற்கு ஹாஜிகளுக்கு அரஃபா நோன்பு சுன்னத்தில்லை.
ஹாஜிகள் அல்லாத மற்ற எல்லாருமே துல்ஹஜ் 9ஆம் நாளில் நோன்பு வைப்பது சுன்னத்தாகும். அரஃபா நாளின் நோன்பை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது கடந்து போன ஓராண்டு மற்றும் எதிர்வரும் ஓராண்டு நிகழும் சிறு பாவங்களுக்கு பரிகாரமாக அமையும் என கூறினார்கள். ஆகவே அரஃபா தினத்தின் மாண்புகளையும் முக்கியத்துவத்தையும் உணர்ந்து துல்ஹஜ் மாதம் பிறை 9ஆம் நாளான சுன்னத்தான அரஃபா நோன்பை நோற்று அந்நாளில் பாவங்களுக்கு மன்னிப்பும் நரக விடுதலையும் கிடைக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. நமது பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பானாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.